அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மே ஒன்றாம் தேதி முதல் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன மே மாதத்தின் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக இந்த மாதத்தின் துவக்கத்தில் பல கிரகநிலைகள் சப்தமஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கின்றன ஏழாம் இடமான சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால் எதிர்பார்ப்புகள் நிச்சயம் பூர்த்தியாகும் இந்த மாதத்தில் இறுதியில் இருந்து பல ஸ்தானத்தை பல கிரகநிலைகள் சஞ்சரிக்கப் போகின்றன அதிலும் குரு ராசியின் அதிபதியான சுக்கரன் என பல கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் சற்று கவனம் இந்த மாதத்தின் இறுதியில் நிச்சயமாக தேவைப்படுகிறது மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் மே மாதத்தில் உருவாக்கி கொடுக்கின்றன ஏனென்றால் இந்த மாதத்தில் புதன் பயிற்சி சூரிய பயிற்சி சுக்ர பயிற்சி சந்திர பயிற்சி மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு பயிற்சி என பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு முழு கிரகமான குரு மேசராசியில் இருந்து ராசிக்கு மாறி சஞ்சரிக்க போகிறார் குரு பகவானுடைய மாறுதல் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை மே மாதத்தில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு நீங்கள் கனவில் கண்ட அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை தருவதற்கான யோகம் குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் சுப பார்வையால் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை முழு சுப கிரகமாக இருக்கும் இருக்கக்கூடிய குருவின் பயிற்சி மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப உட்பட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை கிரகமாக பார்க்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் லாப பலன்களை பல்வேறு வகையில் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஏனென்றால் சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய உத்தியோகம் தொழில் என எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அதில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனி ஹனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது குடகுடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்தவிதமான மாறுதல் இல்லை என்றாலும் கூட ராகு கேது தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது அவைதான் ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உலகக்கூடிய யோகமும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ராகு மீனராசியிலும் கேது கன்னிராசியிலும் சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல சிரமங்கள் விலகுவதற்கான யோகத்தை நிஜ வாழ்க்கையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது மிகவும் வலுவாக இந்த மே மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த பூமிக்காரகன் மங்களக்காரகன் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவின் வீடான மீனராசியில் ராகுவுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே பாகு மற்றும் செவ்வாயின் இணைவு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனியை விட்டு விலகி சஞ்சரிப்பது நிச்சயமாக இந்த மாதத்தில் பெரிய அளவிற்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதையும் அது மட்டுமல்லாது புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிட்டுவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்க போகிறார் எனவே புதிய நிலம் வீடு வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் அசையும் ஈடுபடுகிறவர்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது சுக்கரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரன் பலம் பெறுவது ஒரு வகையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவ சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கரன் பலம் பெறுவது மாதத்தின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது அதிலும் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் எந்த காரியத்தை அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது வாங்கக்கூடிய வகையில் அவற்றில் ஏற்பட்டு வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை சுக்கரன் ஆட்சிபலம் பெறுவதால் உறுதிப்படுத்தி கொடுக்க போகிறார் மட்டுமல்லாது குரு மற்றும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிப்பார் இந்த மாதத்தின் இறுதியில் எனவே குரு சுக்கர யோகமும் பெரும்பாலும் வள மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் விரைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கரனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு வித்யா காரகராக இருக்கக்கூடிய புதன் ஏ ஏழாம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார் மீனராசியில் இருந்து விலகி மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க இந்த மாதத்தின் இறுதியில் அவரும் சஞ்சரிக்கப் போகிறார் வித்யா காரகர் மூன்று இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு சில நேரங்களில் ஏற்பட்ட நடுமாற்றம் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல மாறி நல்ல முன்னேற்றமும் எதை செய்தாலும் அதை ஆழ்ந்து சிந்தித்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் ஆக்கத்தையும் உணர்ந்து முடிவெடுப்பதால் அளவில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் விலகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் வித்யாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து நல்ல மாறுதலை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது மேலும் சூரியனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று மேசராசியில் சஞ்சரிக்கிறார் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து ரிசபராசியில் சஞ்சரிக்கப் இந்த சஞ்சார அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே பெருமளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்களை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அனுகூலமான அமைப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை சந்திரனும் ஒன்றில் இருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் வெற்றி வாய்ப்புகளையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க கூடிய மாதம் முழுவதும் அமைப்பு இந்த மே மாதத்தில் இப்படி இருக்க நிச்சயமாக கனவில் கண்டவை எல்லாம் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகம் பல்வேறு விஷயங்கள்ல உள்ளது என்பதை குரு பயிற்சி சுக்கர பயிற்சி புதன் பயிற்சி சூரியன் மற்றும் சந்திரன் பயிற்சி என அனைத்தும் மிகப்பெரிய வலுவான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்திற்கு செல்கிறார் இந்த மாதத்தின் ஒன்றாம் தேதி முதல் இருப்பினும் பெரிய அளவிற்கு சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை முழு சுபகிரகமாக இருப்பதால் நிச்சயமாக அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் எந்த விதமான தோஷமும் பாதிப்பும் ஏற்படாது ஆனால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு எனவே சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது அவற்றின் தாக்கத்தையும் விளைவுகளையும் அறிந்து அதற்கு ஏற்றார் முடிவெடுப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல சிக்கல்களை விளக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக நிச்சயமாக மாறும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாரங்க உத்தியோக ரீதியாக சனி ஆட்சி பலம் பெற்று ஐந்தில் சஞ்சரிக்கிறார் எனவே புதிய வேலை வாய்ப்பு மற்றும் உத்தியோக ரீதியான சலுகைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி சாதகமாக பலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் புதிய ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைக்கும் அஷ்டம குருவின் ஆதிக்கம் ஏற்பட்டாலும் கூட களைச்சல் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல லாபத்தை வைத்துக் கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சனி உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன மாதத்தின் துவக்கத்தில் சூரியன் ராசியின் அதிபதியான சுக்கரன் போன்ற கிரக நிலைகள் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் விற்றிருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும் கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைக்கும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை செயல் வடிவம் கொடுப்பதோடு மட்டுமல்லாது அவற்றை மக்கள் மத்தியில் சென்று கொண்டு சேர்த்து அவற்றின் பலனை பெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கரன் சாதகமாக இருக்கிறார் ஒரு பாதக இருப்பதால் பெண்மணிகள் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் அக்கறை கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எவரையும் எடுத்தறிந்து பேச வேண்டாம் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் பல சங்கடங்கள் நிச்சயமாக விலகும் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக ஆறில் ராகுவுடன் இணைந்து சென்றிருக்கிறார் அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்த போகிறாருங்க எனவே புதிய நிலம் பண்ணை நிலம் அமைத்தலுக்கான யோகம் கிட்டும் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள கிரக சன்னதி சென்று தீபமேற்று வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் துன்பங்கள் விலகி கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமையும்